ஸோ வணக்கம் நண்பா. அதுக்கும் நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லூரம் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ கரெக்டாக இப்போ மணி வந்து பன்னெண்டு ஒன்று. புயா பாஸ் சேஞ்சிங் ஆகிருக்கும். ஒன்றாந்தேதி வேறு புயா பாஸ் என்னடா ஆச்சு இதுக்குள்ளே? நூற்றி ஐம்பத்தஞ்சாறு லெவலு, இருபது பர்சன்ட் இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு இது வந்துச்சுன்னா அப்போ நம்மளுக்கு முந்நூற்றி பத்தொம்போது டைமண்ட். சரி, ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஃபயர் ஆப்ஷன் கரீபியன் இந்த ஒரு புயா பாஸ்க்காக தான் நான் வெயிட் பண்ணியிருந்தேன் கிட்டத்தட்ட மூணு மாதமாக. எருமை இதுலேருந்து நான் டாப்அப் பண்ணுறது விடணுன்னு இருக்கேன் பார்த்துடுங்க. அது நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது லெவலை க்ளைம் பண்ணிடுவோமா? உட்பேக்கர் கன் ஸ்கின் கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் என்னென்னலாம் கொடுத்துருக்கான்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பத்தாவது லெவலில் ஃப்ரீ ஒரு ரூட் பாக்ஸ். இது என்னதுடா? பெட்டா? பெட்டு எல்லாமே இருக்காடா. சரி, வேறு என்னது? உட்பேக்கர் வேறு என்ன கொடுக்கான்? ஒரு வெஹிக்கிள் கொடுக்கான். ஓகே, மேலே ஒரு அவ பேனரா இங்கே பாருங்க, ஒரு ரூட் பாக்ஸ். ஸோ நான் இது வரைக்கும் நான் ரூட் பாக்ஸ் நான் தேர்ட் சீசன் எலைய புயாபாஸில் உள்ள ரூட் பாக்ஸ் தான் வச்சுருக்கேன். இரும இந்த ரூட் பாக்ஸ் கிடச்ச பிறகு இதுதான் நான் பர்மனெண்ட்டாக வைக்கணுன்னு இருக்கேன். அப்புறம் இந்த ஒரு ஸ்கேட்டிங், இது ஓரளவுக்கு பரவாயில்லமாக இருக்குது நாற்பது லெவலில். ஓகே, அப்புறம் வேறு என்ன கொடுக்கான்? ஐம்பதாவது லெவலில் இந்த ஒரு உட்பேக்கர் ஸ்கின்னு நல்லா இருக்குங்க. அவத்தார் பாருங்கங்க, இதுவும் நல்லாயிருக்கு. ம் பேன் ஸ்கின்னு நான் ஃபஸ்ட் சீசன் புயா பஸ்ஸில் உள்ள பேன் ஸ்கின் தான் வச்சுருக்கேன். பேன் ஸ்கின்னு இது வைக்கலான்னு ஒரு ஆசை. இது எடுத்தபடி தான் வைக்கலான்னு இருக்கேன் பர்மனெண்ட்டாக. ம் எழுபதாம் லெவலில் இந்த ஒரு பேக் பேக், இது ஒரு சுமாராக தான் இருக்குது. பேக் பேக்கும் கிரேனேடு தான் ஃப்ரீயாக கொடுக்குறான்ல ஒரு வேளை. அட பாவீங்களா, ஆமாடா. எண்பதாம் லெவலில் கிரேனேடு. ஓகேங்களா. அப்புறம் தொண்ணூறாறு லெவலில் அந்த ஒரு எமௌண்ட்டு. இந்த எமௌண்ட்டுக்கு பதிலாக போல் அந்த ஃபயர் ஆப்ஷன் கருவி இந்த வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, எப்படி வருது? இந்த ஒரு பொய்யாபஸுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரடியாக நூறாவது லெவலில் இந்த ஒரு ஃபயர் ஆப்ஷன்ங்க. அந்த அளவுக்கு இங்கே சொல்ல போனால் இது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் இதில் என்ன கொடுக்கலாம்? அடப்பாவீங்க, இருக்கிறதே கொண்டு வந்திருக்கான்ல. இந்த எலைட் பாஸ் தான் நான் போட்டு வச்சுருக்கேனே. நான் அந்த ப பழைய ஃபயர் ஆப்ஷன் எலைட் பாஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொண்டு வருவான்னு பார்த்தேன். அது எப்படா இருக்கிறதே கொண்டு வருவீங்களாடா? இது என்கிட்ட என்னருங்க, இது என்கிட்ட இருக்குது. சரி பார்ப்போம். சரி வாங்க, நம்ம இப்போ பொய்யா பஸ்ஸாக போட்டுருவோமா? இந்த ஒரு ஃபீமேல் பண்டில் க்ளைம் பண்ணிடுவோம் ஃபஸ்ட்டு. என்னடா நெட்ஒர்க் ஸ்லோவா?
ஓகே, வாங்க எலைட் பாஸை ஃபஸ்ட்டு போட்டுருவோம். போடுறா K G M P போட்டாச்சு. சரி, இதான் என்னோடய லாஸ்ட் எலைட் பாஸு. இந்த ஒரு எலைட் பஸ்ஸுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இனிமேல் டாப் அப் பண்ணுறது விட்ருவேன், ஃபுல்லாகவே விட்ருவேன். பதினஞ்சாவது பயாபஸ் போட்டிருக்கேன், முடிஞ்சு. இது கூட அவ்வளோதான். இப்போ இந்த ஃபீமேல் பண்டில் நம்ம எடுத்துருவோமா? எடுத்தாச்சு ஃபீமேல் பண்டில். இப்போ நம்ம ஃபீமேல் பண்டில் போய் போட்டு பார்ப்போம்.
Tá sentindo a energia?
Female பண்டிலுக்கு தான் தொப்பி கொடுத்துருக்கான். மேலுக்கும் தொப்பி கொடுத்துருந்தா ரொம்ப நல்லா போடாந்துருக்குமாடா. டேய், மேலுக்கு ஏன்டா தொப்பி கொடுக்காம விட்டீங்க? டேய் டேய் ஃப்ரீ ஃபயர்காரா, ம் எங்கடா அதை ராக்கே நீ ஃபுல்லாக போடுறாத, சரியாக இருக்குங்க. காஸ்டியூம் வேறு எதாவது இருக்கா? அதுக்கு ஒரு லொக்கேஷன் காட்டுற மாதிரி. ஓகே, இதே போதும், சரியாக இருக்குல்ல. பேக் பேக்கும் ஃபயர் ஆப்ஷன் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஃபயர் ஆப்ஷன் கருப்பி இந்த ஒரு எலைட் பாஸ் வந்து நிறைய பேர் க்ளைம் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த எலி இந்த ஒரு எலைட் பாஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ மூணு மாதத்துக்கு முன்னாடியே இந்த எலைட் பாஸை காட்டிட்டான்லே, அதனால் எல்லோரும் போடணுன்ற வெறியோடு இருப்பீங்க. நானும் இது மூணு மாதமாக காத்து காத்துக்கிட்டு இருந்தேங்க, இது எப்படியா போட்டுடணும் போட்டுடணுன்ட்டு. ஒரு அந்த ஒரு எலைட் பாஸை போட்டாச்சு. நூறாவது லெவல் கம்ப்ளீட் பண்ணி அதை எடுக்கணுன்னு இருக்கேன். ஓகே, பாய், சி you. எங்கப்பா டாட்டா கட்டுறேன் மட்டும் காட்டுறா. டேய் ஐயோ, ஏய் வேறு இதை போத. ஓகே, டாட்டா. நான் டாப் அப் பண்ணுறதை விட்டு இனிமேல் எலைட் பாஸ் அவ்வளோதான் போட மாட்டேன். சாரி, புய்யா பஸ் இனிமேல் சுத்தமாக போடுறதை விட்டுருவேன். ஏன்னா இது ஒரு இந்த ஒரு புய்யா பஸ்க்காக தாங்க இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருந்தேன். இல்லைன்னா இதுக்கு ஏங்க நான் வெயிட் பண்ண போகிறேன்? இது இல்லைன்னு என் பாட்டில் விட்டுருப்பேனே போடுறத. ஓகே, இது ஓகே, இது வேறு என்ன கொடுக்கணும்? ரூட் பாக்ஸ் எப்படியாட்டும் எடுக்கணும். ரூட் பாக்ஸு ரூட் பாக்ஸு இதில் பார்க்க எப்படி இருக்குன்னு எடுத்த பிறகு தான் தெரியும் நினைக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. சரி, okay, bye, see you, tata.